சென்னை திருவல்லிக்கேணியில் விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. அதன் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணிக்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க இருக்கலாம். நாகராஜன் வணக்கம். இன்று காலை முதலே சென்னையில் பல்வேறு பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று கடலில் கரைக்கப்பட்டு வருகிறது. தற்போது நீங்கள் இருக்கும் திருவல்லிக்கேணியில் எந்த அளவிற்கு உற்சாகமாக விநாயகர் சிலைகளை எடுத்து செல்கிறார்கள், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். விநாயகர் சதுர்த்தியானது கடந்த ஏழாம் தேதி கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சென்னையில இந்து அமைப்புகள் மற்றும் இந்து முன்னணி உள்ளிட்டவர்களின் சார்பில் வந்து கிட்டத்தட்ட பொது இடங்கள்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்கு சிலைகளானது பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தனர். அதன் அடிப்படையில் கடந்த மூன்று நாட்கள், நேற்று நேற்று முந்தைய தினம், இன்று ஆகிய மூன்று நாட்கள் வந்து விநாயகர் சிலைகளை வந்து கரைப்பதற்காக சென்னையில முக்கியமா பல்வேறு நீர்நிலைகளை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது சென்னையில பட்டினப்பாக்கம், சீனிவாசபுரம், நீலாங்கரை, பல்லை பல்கலை நகர், காசிமேடு மீன்பிடி துறைமுகம், திருவொற்றியூர் பாப்புலர் எடைமேடை பின்புறம் ஆகிய நான்கு கடைக்காரர்களை வந்து விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு போலீசார் வந்து தரப்புல அனுமதி வழங்கப்பட்டிருந்துச்சு. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது பல்வேறு இடங்கள்ல ஊர்வலம் சென்று கொண்டிருந்தாலும் திருவல்லிக்கேணி அப்படிங்கிறது எப்பவுமே கவனம் பெறக்கூடிய ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஆஹ் இஸ்லாமிய மக்களும் இருக்கக்கூடிய இடம், அதே சமயம் இந்து மக்களும் இருக்கக்கூடிய இடம் என்பதால் விநாயகர் சிலைகளை அந்த இடத்துல பாதுகாப்பா கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமுமே வந்து கண்ணும் கருத்துமாக மேற்கொள்ளப்படும். அதன் அடிப்படையில தான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது திருவல்லிக்கேணி சாலை வழியாக கண்ணகி சிலையை அடைய இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளுக்கான ஏற்பாடுகளும் வழித்தடங்களும் போலீசார் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னையில் பல்வேறு பகுதிகளில் அனைத்து விதமான காவல் படையினரின் அடிப்படையில் பதினாறாயிரம் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சென்னை கிழக்கு மண்டல பகுதியில மட்டும் குறிப்பாக விநாயகர் சிலைகளை கரைப்பதற்காக மூன்றாயிரம் போலீசார் பட்டினப்பாக்கம் கடற்கரையை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது சென்னை திருவல்லிக்கேணியில் மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார், அதாவது குறிப்பாக அதிவிரைவு படை போலீசாரும் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாத வகையில் விநாயகர் சிலைகள் வந்து இந்த பகுதியை கடந்து கண்ணகி சிலையை அடைந்து அங்கிருந்து வாகனங்கள் மூலமாக அழைத்து செல்லப்படக்கூடிய வகையில் இருப்பதால் இங்கிருந்து இந்த பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்போதும் போல சுமூகமான முறையில் இந்த இடத்தில் இந்த விநாயகர் சிலைகளின் ஊர்வலம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையிலே இந்த பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருவல்லிக்கேணி வழியாக செல்லக்கூடிய விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் நின்று பார்வையிட்டு அதனை வணங்குவதும் வழக்கம். அதன் அடிப்படையிலேயே குறிப்பாக இந்த ரத்னா கஃபே என்று சொல்லப்படக்கூடிய இடத்துக்கு பகுதியில் அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்களுடைய கூட்டமும் அந்த இடத்தில் நிறைந்து காணப்படுகிறது. வழக்கமாக இந்த இடத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுவதன் காரணமாக தற்பொழுதும் காவல்துறையினர் பேரிகார்டுகளை அமைத்து அதிவிரைவு படையினர் தங்களுடைய ஆயுதம் எறிந்த போலீசார் மற்றும் கருப்பு படையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்று மாலை ஆறு மணி அளவில் திருவல்லிக்கேணி பகுதியை சார்ந்த புகழ்பெற்ற டான் விநாயகர் சிலையானது கொண்டு வரப்பட இருக்கிறது. அந்த விநாயகர் சிலையினுடைய வருகைக்காகவும் அதனை காண்பதற்காகவும் பொதுமக்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். பொதுவாகவே இந்த சிலை பிரபலமாக பேசப்பட்டு வருவதால் திருவல்லிக்கேணி ரத்னா கஃபேயை கடக்கும் பொழுது எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டிருந்தார். அந்த சிலையின் வருகைக்காக ஏராளமான மக்கள் காலையில் காத்து கிடக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.